மீனராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் மீனம் மீண்டெழுன்னு சொல்லிடலாம். நிறைய கஷ்டங்கள், இன்னல்கள், துக்கங்கள், துயரங்கள், ஏமாற்றங்கள், விரக்தியின் விளிம்பில் அப்படின்னு இருந்த மீனத்திற்கு அருமையான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். நல்லது நினைச்சு போனதெல்லாம் தப்பு தப்பா இருக்கும். அப்படிதான் நம்ம தட்டு கெட்டதை தான் நமக்கு நல்லதாக காட்டி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி இருந்து வெளியே வரக்கூடிய அருமையான நேரம். நல்ல தொழில் மாற்றம், தொழிலில் நல்ல ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, உங்களுக்கான ஒரு ப்ரமோஷன், அந்த உயர்வு மிகச்சிறப்பாக இருக்க போகுது. பிள்ளை பாக்கியம். ஒரு சிலருக்குலாம் வந்து முதல் குழந்தை இருந்தால் ரெண்டாவது குழந்தை கல்யாணம் கெட்டி மேளம் கொ கொட்டின அடுத்த மாசமே உங்களுக்கு வந்து தாய்மை என்ற ஒரு மிகப்பெரிய பதவி பெண்களுக்கு கிடைக்க உதவி செய்யுங்க. அதே போல் வாயில்லா ஜீவன்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ கோயிலில் போய் கும்பாபிஷேகம் பண்ணுறது, பரிவட்டம் கட்டுறது, அந்த வேண்டுதலை எல்லாம் மறந்து போயிருப்பீங்க. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படிமா இருக்க போகுது அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் என் நண்பர்களுக்கு இந்த பதிவில் வந்து உங்களுக்கு அருமையான தகவல்கள் வந்து தரப்படவிருக்கு. பதிவினை வந்து முழுமையாக வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படிமா இருக்கும்? போன வருடம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஏற்றத்தாழ்வுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உலகளாவிய போர்லேருந்து நிறைய வந்து இயற்கை சீற்றங்கள்ல இருந்து பெரிய அரசியல் மாற்றங்கள்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். டுவெண்ட்டி சிக்ஸில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எப்பவும் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருக்கும் பொழுது கேந்திரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்களையும் குழப்பங்களையும் ஒரு அதிரடியான திருப்பங்களையும் நம்ம எதிர்கொள்ளலாம். இந்த வருடம் உங்களுக்கு வந்து தமிழ் வருடமும் இந்த காலம் வந்து கொஞ்சம் சுமாரான ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இந்த வருடம் மட்டும் இல்லை, டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன் வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் இதே மாதிரியான ஒரு இக்கட்டான சூழலில் தான் நம்ம கடந்து வரப்போகிறோம். நல்ல நோய் தாக்கங்கள், அதே போல் நிறைய வந்து உலகளாவிய மாற்றங்கள்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஜூன் ரெண்டுக்கு மேலே நம்மளுக்கு பிரேய ராசியில வந்து என்ட்ரு ஆன பிறகே நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு சொல்லிட்டோம் இல்லையா ஏற்கனவே, இந்த அரசியல் அரசியல் சம்பந்தப்பட்ட தலைவருடைய உடல் ஆரோக்கியம், அவங்க பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படாத வகையில் அவங்க பர்சனல் லைஃப்லலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எது எதெல்லாம் தலைமை இருக்கிறாங்க வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி, அவங்கெல்லாம் வந்து டேக் கேர் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லை, நிறைய இயற்கை சீற்றங்கள், நாட்டில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், இதனால் வந்து நிறைய வந்து ஒரு இயற்கை இந்த பஞ்சபூதங்கள்லாம் ஒரு ப்ராப்பராகவே இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, காலைல மழை பெய்யுது, அதுக்கப்புறம் வெயில் அடிக்குது, அப்புறம் திருப்பி எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் பெய்யும்லாம் சொல்ல முடியல. பஞ்சபூதங்களின் இயக்கங்களும் வந்து சரியில்லாமல் இருக்கிறதுனாலையும் நோய் தாக்கங்கள் வேற அதிகரிக்கும். அதே போல் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்னா திருப்பி பழையபடி நம்மளுடைய இயற்கையான வாழ்வுக்கு வந்து மாறினா மட்டுமே இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு வந்தலாம். முன்ன மாதிரி கொரோனாக்கெல்லாம் லீவ் விடுவாங்கலாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த காலகட்டம் ஆன்மீகம் அரசியல் தலைவர்களுக்கிடையே வந்து ஒரு காரசாரமாக விவாதங்கள் போடுவது, அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பரபரப்பாக போகக்கூடிய சூழல்கள். இதற்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே வந்து இப்போ தேர்தல் நேரமாகவும் வந்துடும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம். அப்போ அரசியலில் ஒரே பரபரப்பு, உலகளாவிய அளவிலேயே இந்த அரசியல் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய வந்து ஒரு மாற்றங்கள், ஏற்றங்கள், குழப்பங்கள் எல்லாமே காணப்படும். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து எல்லா வகையிலையுமே கொஞ்சம் வந்து ஏன்னா இப்போ நான் சரியில்லைன்னா அப்புறம் அப்படியே நம்ம வாழாமல் போயிடுவோமா, அப்படிலாம் கிடையாது. என்னென்ன வழிபாடுகள் பண்ணணும், அதே போல் என்ன விதமான ஒரு சில இறைவனுடைய திருநாமங்களை நம்ம வந்து சொல்லி கொண்டிருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில வந்து என்னென்ன மாதிரி வந்து நம்ம இறை வழிபாடு ஒரு வாழ்வியல் மாற்றங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கும் போது சிறப்பாக செயல்படலான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் விலையை குறையுமாம்மா, இதுதான் எல்லாருடைய கேள்வியும் இருக்குது. தங்கெல்லாம் இனிமேல் வந்து விலை குறையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமான்றதெல்லாம் வந்து ரொம்ப குறைவு தான். நம்மளுடைய அன்றாட வந்து உற்பத்தி பொருட்கள்ல இருந்து இந்த காலகட்டம் விவசாயம்லாம் கொஞ்சம் ரொம்ப செழிக்கும். நம்ம எல்லாம் அதுக்கு வந்து உறுதுணையாக நிற்கணும். எங்கே வந்து விவசாயம் செழிக்குதோ அங்கெல்லாம் வந்து எல்லா துறையுமே வந்து ஷைன் ஆகும். ஏன்னா அடிப்படையே நம்மளுடைய வாழ்வாதாரமே வந்து விவசாயம்தான் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த நாட்களில் நல்லா ப பசுக்களுக்கு தானம் கொடுப்போம். சரிம்மா இப்படிலாம் சூழல் இருக்கு, என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பசுக்களுக்கு நிறைய தானம் கொடுப்பது, பசுக்கு வாழ்வாதாரத்துக்கு இந்த கறவை நின்ற பசுக்கள் இருக்கு இல்லையா, கோசாலைகள்ல எல்லாருமே ஒரு ஏன்றதுன்னா ஒரு பசுவுக்கு ஒரு வருடத்திற்கு என்ன நீங்கள் வந்து ஒரு டொனேட் பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணலாம். அதை தாண்டி இந்த விவசாயிலாம் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் கருப்பு ஆடுகள் வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களுடைய முன்னோர்களின் ஆசையை முழுமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அதனால இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து நிறைய வந்து ஒரு ஆரோக்கிய குறைபாடும், ஒரு இயற்கை சீற்றங்களும், ஒரு போர்க்கால நடவடிக்கையும், அதே போல் நம்மளுடைய இது பயங்கரவாதம் எல்லாமே வெடிகுண்டுல இருந்து நம்ம நாட்டை காக்கக்கூடிய சமூக விரோதியிலிருந்து எல்லாமே பாதுகாப்பாக தான் இருக்கணும், எல்லாமே வரும். அதே போல் நிறைய வந்து மாற்றங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலைமை பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்க, அரசியல் சார்ந்து அரசாங்கம் சார்ந்து அவங்கெல்லாம் அதிகப்படியான கவனமாகவும் இருக்கணும். நம்மளுமே வந்து பொதுமக்களுமே எல்லா வகையிலுமே கவனமாகவும் விழிப்புணர்வும் இருப்பது கூடுதல் சிறப்பு. மீனராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் மீனம் மீண்டெழுன்னு சொல்லிடலாம். நிறைய கஷ்டங்கள், இன்னல்கள், துக்கங்கள், துயரங்கள், ஏமாற்றங்கள், விரக்தியின் விளிம்பில் அப்படின்னு இருந்த மீனத்திற்கு அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ராசி லக்னாதிபதியான குரு பகவான் ஜூன் ஆஃப்டர் உங்களுக்கு வந்து அமரப்போகிறார் ஐந்து என்ற பூர்வ புண்ணியஸ்தானத்தில். அதற்கு முன்னாடி ஜூன் வரைக்கும் ரொம்ப பக்குவமாக வந்துருங்க. கடன், குடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, வண்டி வாகனங்களை போகிறது, குடும்ப உறவுகளில், அதே போல் நம்ம வந்து தாய் தகப்பனுக்குரிய ஒரு மருத்துவ செலவு, அது நம்ம உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. வம்பு வழக்கு வியாஜியங்கள்லாம் தேவையில்லாமல் நீங்கள் போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அதே போல் விரயங்கள் வந்து கட்டுக்கடங்காமல் இருந்திருக்கும். அந்த விரயங்கள்ல இருந்தெல்லாம் மீண்டு வரக்கூடிய காலம் நம்மளுக்கு ஜூன் ரெண்டுக்கு அப்புறம் அருமை, அட்டகாசம், அபாரம் சொல்லலாம். இது வரைக்கும் நீங்கள் வழிபட்ட உங்கள் பூர்வ புண்ணிய பலன்லாம் போன ஜென்மத்தில் செஞ்ச நல்லது கெட்டது அதுக்கெல்லாம் வந்து டேலி போட்டு ஷீட்டு போட்டு கால்குலேஷன் போட்டு நன்மைகள் வந்துடும். நிறைய கும்பிட்டுருப்பீங்க இல்லையா, நிறைய வழிபாடு பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஜென்ம சனியாக சனிப்படுத்திய பாடு வெளியே சொல்ல முடியாது. பணத்தை இழந்தது, உடல் ஆரோக்கிய குறைபாடு, குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்தை கொடுத்து குழந்தைங்களுக்கு ஒரு உடல் சுக குறைவீனம், இதெல்லாம் பா பார்த்து கொண்டிருந்த மீனத்திற்கு குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள். அப்பா என் புள்ள நல்லா படிக்கிறான், என் புள்ள நல்லா இருக்கான், ஒன்றுமே இல்லை, சம்பாதிக்கவே இல்லை, நிறைய பேருடைய வைத்தறிச்சல் போட்டி பொறாமையிலே என் வாழ்க்கை போச்சு அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க இல்லையா? அவங்க அனைவருக்குமே இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அருமையான நச்சுன்னு நாலு பலன்களை கொடுத்துட்டு போயிட போகிறார். இப்போ ஐந்தாம் இடத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னா ஒன்பது பதினொன்று உங்களுக்கு ராசி தெளிவாக கொடுத்துருவாரு. மண்டையில் இருந்துச்சு பார்த்தீங்களா, ஓடுது, குத்துது, கொடையுது, எல்லாமே எனக்கு நல்லதாக தெரியுது, எதை நான் ச எடுத்துக்கொள்வதுன்னு தவிச்சிங்க இல்லையா? ஆ நல்லதை நினச்சி போனதெல்லாம் தப்பு தப்பாக இருக்கும். அப்படிதான் நம்ம தட்டு கெட்டதை தான் நமக்கு நல்லதாக காட்டி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி இருந்து வெளியே வரக்கூடிய அருமையான நேரம், நல்ல தொழில் மாற்றம், தொழிலில் நல்ல ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, உங்களுக்கான ஒரு ப்ரமோஷன், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பாக்கியம் நிச்சயம் உண்டு. இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு, துன்பங்களுக்கு, துயரங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்கள், போதும் போதும் சொல்ல மாதிரி மன நிறைவான பலன்களை கொடுத்துரும். நீங்களே வந்து ச்சே இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாமா நம்ம இவ்வளோ டென்ஷன் ஆனோம், நம்ம கோவப்பட்டோம், இதெல்லாம் வந்து ஒரு ஈஸியாக கடந்து போகணும், அதெல்லாம் நமக்கு அப்போ ஒரு பெரிய மலையாக தெரிஞ்சிருக்கும், ஐயோ எப்படி கடந்து வர போகிறோமோ. இப்போ பார்த்தா எல்லாமே வந்து ச்சே இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயமா இருந்திருக்கு, நம்ம தான் ரொம்ப தேவையில்லாமல் கவலைப்பட்டுட்டோம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். மனைவி கவனித்தாலும் பொண்டாட்டி பிள்ளைங்க கவனித்தாலும் பாசமாக இருந்தாலும் அவங்களாம் பாசமாக இல்லாத மாதிரியே தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே நம்மளுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி தெரிஞ்சிருக்கும். அப்போ இப் குருவுடைய பார்வை எது நல்லது எது கெட்டது தெளிவுபடுத்தி கொடுத்துரும். நீங்கள் யோசிக்கிறது எல்லாமே நல்லதாக யோசிப்பீங்க, நல்லதாக சிந்திப்பீங்க, சந்தேகன்றது போயிடும். சந்தேகம் மாதிரி ஒரு பெரிய நோய் எதுவுமே கிடையாது. யாரை பார்த்தாலுமே சந்தேகமாக இருந்தது. இப்போ எல்லாமே தீர்ந்து உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நல்ல திருமண பாக்கியம், திருமண தடை நீங்குவது. எதுக்கு தான் திருமண தடைனே தெரியாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு அந்த தடைகள் நீங்கி உங்கள் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமைவது, காதல் வெற்றி அடைவது, உங்களுடைய பூர்வத்தில் இருக்க நீங்கள் எடுத்துகிட்டு வந்த அந்த கேரி பண்ணிட்டு வந்த அந்த புண்ணியங்கள் ஒன்று திரண்டு உங்களுக்கு சிறப்பான ஒரு பொருளாதார உயர்வை கொடுப்பது. ஐந்தாம் இடம் தான் உங்களுடைய உயர்வு அப்படின்னு சொல்லியாச்சு.
அந்த உயர்வு மிகச் சிறப்பாக இருக்க போகுது. பிள்ளை பாக்கியம். ஒரு சிலருக்குலாம் வந்து முதல் குழந்தை இருந்தால் ரெண்டாவது குழந்தை கல்யாணம் கெட்டி மேளம் கொ கொட்டின அடுத்த மாதமே உங்களுக்கு வந்து தாய்மை என்ற ஒரு மிகப்பெரிய பதவி பெண்களுக்கு கிடைக்க போகுது. குவா குவா சத்தம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே தொட்டில் ஆட போகுதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து மிகச் சிறப்பான பாக்கியங்கள். இப்போல்லாம் குழந்தை பிறக்கிறதுலாம் பெரிய கிண்ண சாதனமாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கரூர் மையங்கள் வந்து கருத்தரிப்பு மையங்கள் வந்து நிறைய வந்தாச்சு. அப்போ எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸு தான், நம்மளுடைய வாழ்வியல் மாற்றம் தான். நம்ம கையில் வச்சுருக்கோமே ஒரு கொல்லிக்கட்டை, அந்த கொல்லிக்கட்டை பண்ணுற வேலை தான், ஃபோனு தான். அதில் வந்து நல்லதும் இருக்குது, தேவையில்லாத இருக்குது. இப்போ எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் வர காரணம் என்ன? அவன் அந்த மெசேஜை போட்டான், இவன் இந்த மெசேஜை போட்டான், நம்ம போட்ட மெசேஜுக்கு அவன் லைக்கு போடல, இவன் வந்து நம்ம மெசேஜை பார்க்கல. இப்படி தான் அந்த காலத்தில் அந்த ஃபோன் இல்லாத போதே நல்லா குடும்பத்தில் உட்காந்தோம், செஞ்சோம், சாப்பிட்டோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டோம். என்னைக்கு இந்த ஃபோன் வந்ததோ பிள்ளைங்களுக்கு கூட வெளியே போய் டாடா காட்ட முடியல, வேலையை முடிச்ச உடனே ஃபோன் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ எங்கே அந்த உறவு பாண்டிங்? பிள்ளைங்க வந்தால் பிள்ளைங்க அவங்க வேலை முடிச்சோடனே அவங்க ஃபோன் எடுத்துக்குவாங்க. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இப்போ குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் இருந்த அந்த பிரிவினைகள் தீர்வது, இப்போ குடும்பத்தோட வந்து மகிழ்ச்சியான விஷயங்களில் கலந்து கொள்வது, குடும்பத்தில் குதூகுலமாக இருப்பது, நீண்ட தூர பிரயாணங்கள், ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வது அனைத்தும் அருமையாய் அட்டகாசமாய் அபாரமாய். மீனத்திற்கு மாணவர்களுக்கு நல்ல கல்வி, ஸ்டேட் ஃபஸ்ட்டு வர்றது, உங்கள் கல்வி நிறுவனத்திற்கும் உங்களுக்கும் வந்து பெருமை, உங்கள் அம்மா அப்பாவுக்குமே பெருமை சேர்த்து தந்துடுவீங்க. தந்தை இவன் என் புள்ள, இவர் என் அப்பா, மாறி மாறி சொல்லிக்க வேண்டிதான். அப்படி பெற்ற போது இருந்த சந்தோஷத்தை விட இவ அவரு புள்ள, அவருடைய அப்பாவா அவருடைய பிள்ளையா நீங்கள் அப்படின்னும் போது உங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷம் மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் மீனம் வந்து சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, அப்படி இல்லைன்னா ஓம் நமோ நாராயணாய. எங்கெங்கே பக்கத்தில் வந்து பெருமாள் ஆலயங்கள் இருக்கோ அங்கே சென்று வழிபடுவது, சிவ ஆலய வழிபாடு, இது ரெண்டும் தான். அந்த ஒரு ஆலயத்திலேயே எல்லாமே இருக்கும். பழமையான ஆலயங்கள் போகணும். இதை ஏன்னா பொதுவாக சொல்லிட்டேன். ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு குறிப்பிட்ட ஆலயம் சொல்லிட்டேன்னா, அம்மா இந்த ஆலயம் அங்கே இருக்கா, அந்த ஆலயம் எங்கெல்லாம் ஆலயம் இருக்கோ பழமையான சிவாலயங்களும் பெருமாள் ஆலயங்களும் நாமாவளியை மட்டும் சொல்லிடுங்க. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இதை சொல்ல சொல்ல சொல்லக்கூடிய மீனம் மிக சிறப்பான பலனை தரும். பசுவுக்கு உதவி செய்யுங்க. அதே போல் வாயில்லா ஜீவன்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ கோயிலில் போய் கும்பாபிஷேகம் பண்ணுறது, பரிவட்டம் கட்டுறது, அந்த வேண்டுதலை எல்லாம் மறந்து போயிருப்பீங்க ஒரு சிலர்லாம், அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவது, உங்களுக்கான சுப நிகழ்வுகள் நடந்த வண்ணம் இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் தலைமையேற்று செய்ய போகிறீங்க. இது வரைக்கும் தடைப்பட்டிருந்த அனைத்தும் நிகழும். ஏழரை சனி நம்மளுக்கு முடியல, அதனால் உடல் ஆரோக்கியத்தையும் ஒன் ஹவர் நடக்கிறது, உணவு பழக்க வழக்கங்களையும் கூடுதல் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் கலையும் ரொம்பலாம் வந்து ஆர்கியூமெண்ட் வச்சுக்காதீங்க.
ஆர்கியூமெண்ட் பண்ணலன்னா விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. அதனால் நவம்பருக்குள்ள விரைவாக செயல்பட்டு உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மீன ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான பலனை வந்து அருமையாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் வேணும், உங்களுக்கு வந்து ஒரு தொழில், திருமணம், இல்லை வேலை வாய்ப்பு, இல்லை எனக்கு எப்போதாம்மா என்ன காரியம் வந்து விரைவாக நடைபெறும் அப்படின்னு தே தேவைப்படும் சந்தேகங்களுக்கு கீழ்காணும் எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் பொருளாதாரம் சார்ந்து செயல்படுதா, இல்லை குழந்தை பாக்கியம் திருமணத்திற்காக செயல்படுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலமே நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.